அத்தான், இன்னைக்கு நான் உங்களை கூட்டிட்டு போயிருக்க வேண்டியது, சரவணா தான் மாட்டிட்டாரு. அதான் எப்படி என் கூட ரவுண்ட் வந்தது, ரேஸ் எப்படி போன பாத்தீங்களா? எத்தனை பிள்ளைய பார்த்துச்சு. அண்ணே அப்படி எல்லாம் பாக்காதனே, நான் வரலன்ட்டு தான் சொன்னேன். பைக் ரேஸ் தான் கூட்டிட்டு போனாரு. அங்க போய் பார்த்தா ஒரே பொட்ட பிள்ளை எல்லாம் நிக்குது. பைக் ரேஸ் பண்றேன்ட்டு பைக்கை நல்லா வீல் பண்ணிக்கிட்டு பைக்கை அடிச்சு புரண்டு விழுந்து, நானும் விழுந்தோம், மதனும் விழுந்தாரு. எல்லா பிள்ளைகளும் பார்த்து சிரிச்சிருச்சு. சிரிச்சாலும் நம்மளை பார்த்து தானே சிரிச்சிச்சு. அப்ப நம்ம ஒரு கெத்து தானே. என்ன தான் இது கூட உங்களுக்கு தெரியல? இன்னைக்கு சிரிக்கும், நாளைக்கு அதுவே வந்து பேசும் தான். இது கூட உங்களுக்கு தெரியல. நல்ல வேளை நான் தப்பிச்சேன்ப்பா, அடிக்கடி எதுவும் படலையே. அடியெல்லாம் படல. என்ன ஒரு வருத்தம்னா, எல்லா பிள்ளைகளும் என்னைய பாக்கணும்ட்டு பார்த்தா எல்லா பிள்ளைகளும் சரவணாத்தான்லாம் பாத்துருச்சு. கிரெடிட் பூரா சரவணாத்தானுக்கு தான். அதோ அண்ணி வராங்க. மதன் பார்த்து பேசு. ஆமா, நேத்து என்ன மழை. ஆனா பாருங்க, இங்கிட்டு மழையே ஊத்தல. என் ஃப்ரெண்டும் சொன்னா பக்கத்து ஊர்ல என்ன மழை மழைன்ட்டு. நான் சொன்னேன், "டேய், இங்க எங்கடா மழை ஊத்துது, உங்க ஊர்ல பெய்யுதுன்னா நீ என்ஜாய் பண்ணிக்க" அப்படின்ட்டேன். என்னக்கா?
டேய் மதன், ஏதோ பேசிட்டு இருந்த, என்னைய பார்த்ததுக்கு அப்புறம் மழை வெயில்ட்டு கதை விடுத, அப்படிதானே? உன்னைய பத்தி எனக்கு தெரியாது. என்னங்க பேசிட்டு இருந்தா? ஏதாவது பிள்ளைங்களை பத்தி தானே பேசியிருப்பான்.
ஐயோ இல்ல இல்ல, ஏதோ மழை பெய்யுது அப்படி இப்படின்னு தான் பேசிட்டு இருந்தாரு.
அப்படியெல்லாம் இல்ல, ஏதாவது பிள்ளைகளை பத்தியும் பேசியிருப்பான். எனக்கு தெரியாதா என் தம்பிய பத்தி? என்னடா எங்கிட்டு போய் விழுந்த?
நீ வேற போக்கா, நான் எவ்வளவு போறேன்? அப்படி சின்னத்தான கூப்பிட்டுட்டு நம்ம ஊரை சுத்தி காணிக்கிறோம்ல, நம்ம ஊர் தெரியாதுன்னாரு. சரி அப்படியே ஒரு ரவுண்டு போன்ட்டு போயிட்டு வந்தோம். நீ வேற விழுந்துட்டேன் விழுந்துட்டேன்ட்டு. துளசி அம்மா எங்க?
அத்தை எங்க? அத்தையும் அம்மாவும் ஏதோ கிச்சன்ல பண்ணிட்டு இருந்தாங்க. நானும் செய்யட்டுமான்னு கேட்டேன். இல்ல வேணாம், நீ வேணா அங்க போய் பேசிட்டு இருந்தாங்க. அதான் நான் வந்துட்டேன். அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது.
அதான் நம்ம எல்லாரும் ஒரு டூருக்கு போமாதான் ஜாலியா இருக்கும். நாங்களாம் குடும்பத்தோட சேர்ந்து டூர் போயே பல வருஷம் ஆச்சு. முன்னாடி எல்லாம் அடிக்கடி டூர் போவோம், இப்ப போறதே இல்ல. போமாதான் ஜாலியா இருக்கும். இந்த செலவு எதுவும் நீங்க பார்க்க வேண்டாம், நான் பாத்துக்கிறேன். கொடைக்கானல், ஊட்டி அந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்த நீங்களே தேர்ந்தெடுங்க. ஒரு இடத்துக்கு போவோம் தான். என் ஃப்ரெண்டு டிராவல்ஸ் வச்சிருக்கான். நம்ம ரூபா கூட பையன் கொடுத்துடலாம். அதை பத்தி எந்த பிரச்சனையும் இல்லை. கைடு கூட இருக்காரு, நம்மளுக்கு எல்லா இடத்தையும் கூட்டிட்டு போவாரு. போவோம் தான்.
டேய் ஆமால, நம்ம முன்னாடிலாம் அடிக்கடி போவோம் பத்தியா? நான் ஒரு 9ஆம் கிளாஸ் படிக்கும்போது அடிக்கடி போவோம்னா <laughs> இப்பதான் போறதே இல்ல. ஊட்டியெல்லாம் இப்ப போனா நல்லா இருக்கும் என்ன?
பாருங்க தான், அக்காவும் ஆசைப்படுதா. நீங்க அக்கா சொன்னா மறுக்க மாட்டேங்கன்ட்டு எனக்கு தெரியும். போவோம் தான். எல்லாரும் ஒரு பிளான போடுங்க. சீக்கிரம் இந்த மந்த் லாஸ்ட்டுக்குள்ள போவோம் என்ன? இல்ல மதன், இப்போதைக்கு வேணாம். இப்பதான் கல்யாணம், வீடு, பால் கைப்பு அப்படி இப்படின்ட்டு ஒரே அலைச்சலு, துட்டு செலவு அப்படி இப்படின்னு ஆயிருச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு போவோமே.
வாங்கத்த, உட்காருங்க. இந்தா அண்ணி சொன்னா கேட்கவே மாட்டுக்கு. பலாரம் பண்றேன் அதை பண்றேன்னு அடுப்புக்கிட்டே நிக்குதாக. சொன்னா கேட்கவே மாட்டுக்காக. நானும் எம்பிட்டோ சொல்லிட்டேன், கேட்காம நீங்க போங்க அண்ணி வரேன்னாக. நல்லா.
ஆமா தங்கச்சி, அவளுக்கு வீட்டுக்கு யாராவது வரணும் எப்ப பார்த்தாலும். வந்தா லேஸ்ல இருக்கவே மாட்டா, தர கால்ல ஊனாது. அதை செய்யட்டுமா இதை செய்யட்டுமா இதை செய்யட்டுமா அதை செய்யட்டுமான்னு எல்லாம் செய்வா. இழுத்து போட்டுட்டு ஒரு வாரம் படுத்துக்கிடுவா உடம்பு முடியலன்ட்டு. சொன்னா கேட்க மாட்டா. <laughs> இது மாப்பிள்ளையில வந்திருக்காரு, செய்ய வேணாம், யாருக்கெல்லாமோ செய்து கொடுப்பா, மாப்பிள்ளைக்கு செய்து கொடுக்க வேணாம், செய்யட்டு செய்யட்டு. அத்தா நீங்க கொடைக்கானல் போயிருக்கீங்களா? ஏ அப்பா கொடைக்கானலுக்கா? இல்ல மதன், நான் எங்கிட்டும் போயிட்டு இல்ல, அண்ணனும் போனது இல்ல. எங்களுக்கு வேலையே சரியா இருக்கும். காலையில போனா சாயந்தரம் வருவோம். சில நேரம் ஏதாவது தட்டுப்பாடு, வயலுக்கு ஏதாவது வாங்கணும், மோட்டர் கீட்டர் செட் பண்ணணும் அப்படின்ட்டு பக்கத்து வீட்டுல போய் வாங்குவோம். அதோடி சரி, வேற எங்கிட்டும் தூராதவளுக்கே போனதில்ல. வேற என்னதான், எல்லாரும் போய் அப்படியே சுத்தி பார்த்துட்டு வருவோம். என்ன நான் சொல்லுது, உங்களுக்கும் கனிமூன் ட்ரிப் மாதிரி இருக்கும்ல.
இவன் வேற வாய் வச்சுட்டு சும்மாவும் இருக்க மாட்டான். பெரியவங்கெல்லாம் இருக்காக ஹனிமூனு அது இதுன்ட்டு வாய் வச்சுட்டு சும்மையும் இருக்க மாட்டான். டேய் வாய் வச்சுட்டு சும்மா இருடா, போற நேரம் பார்க்கலாம். அண்ணி உங்களுக்கு காப்பியில சீனி போடலாம்ல? அதான் கேட்டுட்டு போடுவோன்னு வந்தேன். காப்பி எல்லாம் போட்டுட்டேன். ஆ போடுங்க அண்ணி, எனக்கு சுகர் பிரஷர் எதுவும் இல்ல, இருந்தாலும் காய்ச்சி தான் எடுப்பேன். எம்பிட்டுக்காணி போடுங்க போதும். ஏங்க உங்களுக்கு டீ வேணுமா காப்பி வேணுமா? எல்லாத்துக்கும் இஞ்சி போட்டு டீ போட்டு வச்சிருக்கேன். காப்பி எதுவும் வேணுமா இல்ல டீ கொண்டு வரட்டுமா?
இருக்கட்டுமா, டீ போட்டுட்டு இல்ல போதும், அதையே கொண்டு வா. எனக்கு இம்பிட்டு சீனி போட்டு கொண்டு வா. ஏன்
உங்களுக்கு சுகரு கிட்டத்தட்ட 200 கிட்ட வந்துருச்சு. சும்மா இருங்க, சீனி ஹீனின்ட்டு. சரவணா, பூமாரிக்கு போன் போட்டியா? வந்துட்டால என்னன்னு கேளேன். வந்துட்டான்னா கூட்டிட்டு வாயேன். ஆ வந்திருப்பாள. இம்புட்டு நேரமா ஸ்டடி வைக்காக 5 மணிக்குள்ள முடிச்சிருவாங்க. மணி 6 தாண்டிடுச்சுல. போன் போட்டு பார்க்க வேண்டியதுதானே வந்துட்டாள என்னன்ட்டு.
ஆ இதோ போடுறேன் நீ. ஹலோ தாமரக்கா, நான் சரவணன் பேசுறேன். பூமாரி வந்துட்டாளா?
பூமாரியா? பூமாரி வந்த மாதிரி ஒன்றும் தெரியலையேப்பா. ஒரே மழையா இருக்கா, அதான் வீட்டை விட்டே வெளியே இறங்கல. உங்க அப்பத்தா இப்ப ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பார்த்துட்டு காப்பியை கொடுத்துட்டு வந்தேன். பூமாரி வந்தாலும் என்னன்னு தெரியலையே. நானே பார்த்து சொல்லட்டுமா? அதோ வந்துட்டா பூமாரி. அந்த வீட்டுக்குள்ள தானே வரா?
அம்மா அங்க ஒரே மழையா இருக்குதான், என்ன செய்ய, கூட்டிட்டு வருவா அங்க இருக்கட்டுமா?
இல்ல அப்ப வேணாம், இருக்கட்டு. நம்மளும் இன்னும் சத்த நேரத்துல கிளம்பிடுவோம்ல. இந்த மழையோடி கிடந்து அலைய வேணாம், அவ வீட்லயே இருக்கட்டு. சரி வேணாம், அவ வீட்லயே இருக்க சொல்லு.
சரிங்கக்கா, அவளை அப்ப வீட்லயே இருக்க சொல்லுங்க, மழையா இருக்குல்ல. நான் அவளை கூப்பிடணும்னு தான் போன் போட்டேன். அப்பதான் போய் பார்த்தே இல்ல, அப்பதான் நல்லா தானே இருக்குது.
ஆமா சரவணா, நல்லா தான் இருக்காங்க. காப்பி போட்டு இப்ப அரை மணி நேரத்துக்கு முன்னே கொண்டு கொடுத்தேன், இருமிக்கிட்டே கிடக்காக. இப்ப இந்த சிறப்பை குடிங்க அப்படின்னு குடிக்கம்மா நகை. அப்ப காப்பி வேணா, இந்த இஞ்சி போட்டு பால் கூட வேண்டாம் தாயி, தண்ணியில போட்டு குடு, தேயிலை கணக்கா குடிக்குதேன் நகை. அதான் நல்லா போட்டு கொண்டு கொடுத்தேன், குடிச்சாங்க, படுத்திருக்காங்க.
ஆ சரிங்க அக்கா, சரி வைக்கட்டுமாக்கா, நாங்க இப்ப வந்துருவோனே.
என்ன சரவணா, அத்தைக்கு எப்படி இருக்கா?
இல்ல இருமிட்டு தான் இருந்தாங்களாம், ஏதோ காப்பி போட்டு கொடுத்தேன் அப்படின்னாங்க. சரி பூமாரி எங்கேயே இருக்கட்டும், மழை பெய்யுது இல்ல.
என்னத்த, நாங்க வந்து ரொம்ப சிரமத்தை கொடுத்துட்டோமோ உங்களுக்கு?
என்ன மருமகனே இப்படி கேட்டுட்டீங்க? இதெல்லாம் நான் விரும்பில செய்றேன். சங்கடம்ட்ட நினைக்கேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், நல்லா சாப்பிடணும் வயிறார. எனக்கு அதே முக்கியம். அண்ணி, உங்களுக்கு சீனி காசீனி தான் போட்டிருக்கேன். இந்தாங்க பச்சியெல்லாம் எடுத்துக்கிடுங்க. சட்னி வச்சிருக்கேன், தொட்டு சாப்பிடுங்க. ஏங்க உங்களுக்கு காப்பி தரலையோ? இந்தா எடுத்துட்டு வரேன். சொன்னா எங்க அம்மா கேக்குது, எல்லாம் இழுத்து போட்டு செய்துட்டு இருக்கு. பாவமா இருக்குது. நான் செய்யட்டான்னு கேட்டாலும் வேண்டான்னு சொல்லுது. இந்தாங்க துளசி, இது அப்பாட்ட கொடு.
துளசி, ஒரு சூடா ஒரு பச்சி எடுமா.
இந்தாங்கப்பா, இனி கேட்காதீங்க. உங்களுக்கு கொலஸ்ட்ரால் இருக்குது, அதனால ஒரே ஒரு பஜ்ஜி தான்.
என்னம்மா சும்மா சீனி போடக்கூடாது, என்ன பலகாரம் திங்க கூடாது, அப்படி இப்படின்ட்டு. ஐயோ, மனசுக்கு பிடிச்சத கூட சாப்பிட முடியலன்ட்டு பாருங்களேன்.
என்ன செய்யுங்க, நமக்கு நோய் எப்படி இருக்குல்ல, நோய் எப்படியோ அதுக்கு தக்க நம்ம நடந்துக்கிட வேண்டியதுதான். இந்தாங்க மாப்பிள்ளை எடுத்துக்கிடுங்க. சரவண தம்பி எடுத்துக்கிடுங்க. அம்மா கொழுந்தேன் என் வீட்டுக்காரெல்லாம் காஃபியோ டெய்லி சாப்பிட மாட்டாங்க. கொடுத்தா சரி, கொடுக்காங்களே ஏதோ கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிதான் குடிப்பாங்க. ஐயோ அப்படியா தம்பி?
இல்லைங்க அத்தை, அப்படியெல்லாம் இல்ல. வீட்டுல குடிக்க மாட்டோம். வெளியே எங்கிட்டாவது போய் குடிங்கன்னு கொடுத்தா வேண்டான்னு சொல்ல மாட்டோம். அன்பா தாராக, நம்ம வேண்டான்னு சொல்ல முடியுமா சொல்லுங்க? தம்பி, இப்படி குடும்பத்தோடி ஜாலியா பேசி காப்பி குடிச்சு வடை தின்னு ரொம்ப நாள் ஆச்சு. முன்னாடி என் தம்பி பிள்ளைய எல்லாரும் வருவாங்க, அடிக்கடி பேசி எடுத்து இருப்போம். இப்ப யாரும் வரதில்லை, எல்லா பிள்ளைங்களும் படிக்க அப்படி இப்படின்னு போயிருச்சா, அதுகளுக்கு படிக்கிறதுக்கே நேரம் சரியா இருக்குது, பார்க்கவே முடியல <laughs> அப்படி இருக்குது. இப்படி ரொம்ப நாளைக்கு அப்புறம் எல்லாரும் நிறைவா இருந்து பேசுறது மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. ஆமா மாமா, நீங்க சொல்ல சரிதான். எல்லாரும் குடும்பத்தோடி சேர்ந்து பேசி சந்தோஷமா இருக்குது நல்லதுதான். ஆனா இன்னைக்கு யாரு நல்லா இருக்கும்னு நினைக்காக, குடும்பக்காரவே எதிரியா இருக்காக. உனக்கு நான் வேணாம், எனக்கு நீ வேணாம், உன் முகத்தை நான் பார்க்க கூடாது, என் முகத்தை நீ மிதிக்க கூடாது அப்படின்னு இருக்காக. என்னத்த சொல்ல. ஆமா தம்பி, எல்லா குடும்பத்திலயும் அப்படிதான் இருக்கு. என்னமோ என் குடும்பத்துல அப்படி இல்ல. கேள்விப்பட்டேன், உங்க தாய் மாமா தானே, தாய் மாமா ரொம்ப குணம் கொஞ்சம் மோசம் அப்படி இப்படின்ட்டு கேள்விப்பட்டேன். சரி, என்ன செய்ய தம்பி, சிலதுக்கு அப்படிதான். நம்ம அப்படியே கண்டு காணாம போய்கிடணும், நம்ம சோழியை பார்த்துக்கிட்டு அப்படிதான். ஆமா மாமா, ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டமாதான் இருந்து, போக போக சரி இம்புட்டுதான் மனுஷங்க இம்புட்டுதான் அப்படின்ட்டு எங்க சொல்லி நாங்க பார்ப்போம். <laughs> அவரு என்ன அடிக்கடி எங்கிட்ட கண்டா குத்தி குத்தி பேசுவாரு மனுஷன். சரி விடுங்க தான், குடும்பம்னாலே அப்படிதான். கெட்டு போனா எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க, நல்லா இருந்தா யாருக்குமே பிடிக்காது. இது எல்லா குடும்பத்திலயும் உள்ளதுதான். சரி, இந்த பேச்செல்லாம் விடுங்க, நான் சொன்னதுக்கு வாங்க எல்லாரும். கொடைக்கானல் நம்ம போறோம் இன்னொரு 10 நாள்ல. எல்லாத்துக்கும் ஓகே தானே? இல்ல பாத்துட்டு மதன், அவசரப்பட வேணாம். உங்கள்ட்ட என்ன தான் போட்டு கேட்டுக்கிட்டு, நான் அத்தையிட்டே கேட்டுக்கிறேன். அத்தை, அத்தை சொல்லுங்க, ஒரு 10 நாள்ல எல்லாரும் கொடைக்கானல்ல ஊட்டி ஏதாவது ஒரு இடம் போயிட்டு வருமா அத்தை?
தம்பி, அம்புட்டு தூரமெல்லாம் நாங்க போனதே இல்ல. ரொம்ப நேரம் பஸ்ல போனாலே வாந்தி வந்துரும் எங்களுக்கெல்லாம். அப்படிப்பட்ட உடம்புப்பா. அதெல்லாம் எனக்கு சரிப்படாது. நீங்க வேணா போயிட்டு வாங்க.
அதெல்லாம் இல்ல, உங்களை எல்லாம் விட்டுட்டு போக முடியாது. 10 நாள்ல நம்ம போறோம். என் ஃப்ரெண்டுகிட்ட கேட்டுட்டு டிராவல்ஸ்ல வண்டி எதுவும் ஃப்ரீயா இருக்கா, நம்ம குடும்பம் போறதுக்கு தக்கன உள்ள வண்டியா என்ன ஏதுன்னு பாத்துக்கிட்டு சொல்லுதேன். கண்டிப்பா எல்லாரும் கிளம்புதோம். உங்களுக்கு கேரி பேக்கா நான் வாங்கி வைக்கிறேன். நீங்க வாந்தி எடுத்தாலும் பரவாயில்ல, நின்னு நின்னு போகலாம். சரியா? கண்டிப்பா வரணும் அத்தை, நீங்களும். அவ்வளவு மாத்திரம் அனுப்பி வச்சலாம் நினைக்காதீங்க. கண்டிப்பா பூமாரியும் கூட்டிட்டு வந்துருங்க. ஐயோ.
இவன் வேற வாய்ச்சிட்டு சும்மா இருக்க மாட்டான் போல இருக்க. டேய்.
இல்ல, என்ன நான் சொல்ல வரேன்னா, நம்ம எல்லாம் போறோம்ல அத்தை, பூமாரியும் கூட்டிட்டு வாங்க, எல்லாரும் சேர்ந்து போவோம்னு சொல்ல வந்தேன். கொஞ்சம் ஓவரா போறோமோ? சரி மாப்பிள, அதுக்கு என்ன, உங்க ஆசையை நிறைவேற்றிடுவோம், போலாம். 10 நாள் கழியட்டு என்ன, நீங்க கேட்டு சொல்லுங்க, பாத்துட்டு எல்லாம் சேர்ந்து போவோம். இதுதான் சரவணா தான்.
உனக்கு வேற வேலை சொல்லியே இல்லையாடா? சும்மா அங்க போகணும் இங்க போகணுன்ட்டே இருப்பான் எப்ப பார்த்தாலும். அவன் பேச்செல்லாம் கேட்காதீங்க. <laughs> எல்லாத்துக்கும் வேலை சொல்லி தலை மேல கிடக்குது. இதுல ஊர் வழியே சுத்ததுக்கா நேரம்?
அம்மா, நீங்க பேசாம இருங்க. உங்கள்ட்ட நான் கேட்கல. எல்லாரும் சேர்ந்து டூர் போறோம் போறோம் போறோம்.